ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோ முடிச்சிருப்பேன் அப்படின்னா இந்த ஆலியா பிளான் பண்ணி இளவரசரை கொல்லலான்னு காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துடுறா. ஆலியாவோட ஆளுங்க எல்லாருமே இளவரசரை கொல்ல வராங்க. கரெக்டா இந்த இடத்துக்கு ஹீரோவும் ஹீரோவோட டீமும் வந்துடுறாங்க. ஹீரோவோட டீம்ல இருக்கவங்க எல்லாருமே அந்த ஆலியாவோட ஆட்களை தடுத்து நிறுத்திடுறாங்க. கீழே விழுந்து கிடக்கிற ஆலியா அவ பக்கத்துல ஒரு கத்தி இருக்கும், அதை எடுத்துட்டு இளவரசரை குத்தலான்னு போறா. ஆனா இதை கவனிச்சுட்டு ஹீரோயின் இளவரசரை காப்பாத்த போக இளவரசர் கையிலேயே அந்த கத்தி கிழிச்சிட்டு போயிருது. அது மட்டும் இல்லாம இளவரசரும் ஹீரோயினும் கீழே விழுந்ததுனால ஹீரோயினோட கால்லயும் அடிபட்டுருது. இதை பார்த்துட்டு பார்த்துட்டு போய் இளவரசர் உனக்கு என்னாச்சு, நான் உன்னை தூக்குறேன் அப்படின்னு தூக்கிட்டு இருக்காரு ஹீரோயினை. இதை பார்த்து ஹீரோ ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டு இருக்கான், அவனுக்கு வயிறு எரியுது போல இருக்கு. நேரா இளவரசர் கிட்ட வந்து, இல்ல இவ எனக்கு கீழே தானே வேலை பாக்குறா, இவனை நானே தூக்கிட்டு போறேன் அப்படின்னு இளவரசர் கிட்ட இருந்து ஹீரோயினை வாங்கி ஏதோ அரிசி மூட்டையை தோல்ல போட்டு தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். ஹீரோயின் கத்துறா, ஏ என்னை விட்டுரு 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 கீழே விட்டுரு அப்படின்னு. ஆனா ஹீரோ எதையும் காதுல வாங்காம நேரா வீட்டுக்கு தான் கூட்டிட்டு வந்து நிறுத்துறான். ஹீரோயினை இறக்கி உட்கார வச்சுட்டு, நீ என்ன ரொம்ப ஓவரா போற, ஓவரா ஆடினதுனாலதான் இப்போ உனக்கு இப்படி காலில் அடிபட்டு கிடக்குற அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு இருக்கான். நானே கால் வலியில இருக்கேன், நீ என்ன என்ன திட்டிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. ஆனா ஹீரோ என்ன பண்றான்னா ஒரு மெடிசன் எடுத்து அவகிட்ட கொடுத்துட்டு இந்தா போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். ஓ உனக்கு என் மேல அக்கறை இருக்கா, சரி அப்படின்னு வாயில போட போறா. ஏ லூசு, இது வாயில போடுறதுக்கு இல்ல காலில் போடணும் அப்படின்னு ஹீரோவே ஹீரோயின் என்னோட காலுக்கு மருந்து போட்டு விடுறான். இப்போ ஹீரோயின் என்ன கேக்குறான்னா, இவ்வளவு பண்றல, தயவு செஞ்சு அந்த ஸ்டோனை மட்டும் என்கிட்ட கூட அப்படின்னு கேக்குறான். இங்க பாரு, அதெல்லாம் உனக்கு தர முடியாது அப்படின்னு சொல்றான் ஹீரோ. நான் அப்பதான் என்னோட வீட்டுக்கு போக முடியும் அப்படின்னு ஹீரோயின் சொல்லும் போது, உனக்கு யார் இந்த மாதிரி லூசுத்தனமா சொல்லி தந்தா, அந்த ஸ்டோனை பத்திலாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹீரோ கேக்குறான். எனக்கு என்ன தன்னோட தாத்தா தான் சொன்னாரு, இந்த அஞ்சு ஸ்டோனையும் ஒன்னா சேர்த்தா நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியும்னு சொன்னாரு, நான் என் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. உடனே ஹீரோ சொல்றான், சரி இப்போ உனக்கு ஸ்டோன் வேணும் அப்படிதானே, நான் கண்டிப்பா தரேன், ஆனா அதுக்கு முன்னாடி மத்த நாலு ஸ்டோனையும் நீ கண்டுபிடி, கண்டுபிடிச்சிட்டேன்னா அஞ்சாவது ஸ்டோனா என்னோடத தரேன் அப்படின்னு சொல்லிடுறான் ஹீரோ. இதை கேட்டுட்டு ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறா. இப்ப மறுநாள் அந்த ரியாவை பார்க்க ஹீரோவும் ஹீரோயினும் போறாங்க. இப்ப ஹீரோயின் அந்த ரியா கிட்ட பேசிட்டு இருக்கா. ஹீரோயின் என்ன கேக்குறானா, ஆமா ஆலியா தான் எல்லா தப்பும் பண்ணான்னு உனக்கு எப்பவோ தெரியும், அப்படி இருந்தும் நீ எதுக்காக ஆலியாவை மாட்டி விடல அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. நான் இன்னைக்கு இங்க வேலைக்கு வந்த புதுசுல இருந்தே என் கூட இருக்கிறது ஆலியா தான், நான் அவளை க்ளோஸ் ஃப்ரெண்டா தான் நினைச்சேன், அவ தப்பு பண்றான்னு எனக்கு அப்பவே தெரியும், இருந்தாலும் எனக்கு மாட்டி விடுறதுக்கு தோணவே இல்லை, அவளை திருத்தணும் அப்படின்னு தான் நான் இவ்வளவும் பண்ணேன் அப்படின்னு ரியா சொல்றா. ரியாவையும் ரிலீஸ் பண்ணி விட்டுடுறாங்க. சரி எதை பத்தியும் கவலைப்படாத, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. இப்போ ரியா அவளோட ஸ்டோனை கழட்டி ஹீரோயின் கையில கொடுக்குறா. உனக்கு இந்த ஸ்டோன் வேண்டாமா அப்படின்னு ஹீரோயின் கேக்குறா. இல்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் இன்னொரு இடத்துக்கு போக போறேன், அங்க போய் நிறைய ட்ரைனிங் பண்ண போறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பிடுறா. இப்போ ஹீரோயின் அந்த ஸ்டோன் எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றா. அவளுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, ஸ்டோனை வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் அப்படியே ஆட்டிட்டே பாத்துட்டு இருக்கா.
இப்ப அந்த இடத்துக்கு ஹீரோ வரான். அந்த ஸ்டோனை வச்சிருக்கிறத பார்த்துட்டு, அப்ப இந்த ஸ்டோன் விஷயங்கள்லாம் நிஜமாவே உண்மையா இருக்குமோ, இந்த ஸ்டோன் எங்க அம்மா தானே எனக்கு கொடுத்தாங்க, அப்படி இதுல என்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்கோ தெரியல அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். இப்ப ஹீரோ ஹீரோயின் கிட்ட போய் உட்கார்றான். உடனே ஹீரோயின் சொல்றா, நீ உன்னோட ஸ்டோன் எனக்கு தரமாட்டேன்னு சொன்னல, இப்ப பாரு ரியா எனக்கு இந்த ஸ்டோனை கொடுத்துட்டா, நீ நான் நினைச்ச நேரத்துக்கு பொண்ணா மாறுவேன் பூனையா மாறுவேன் பொண்ணா மாறுவேன் பூனையா மாறுவேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. இப்ப ஹீரோயின் ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி அந்த கள்ளத்தோட அவ பூனையா மாறிடுறா. இப்போ ஏற்கனவே ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பாளே, அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ளேயே மாட்டிக்கிறா பூனையா. இதை பார்த்துட்டு ஹீரோ எப்ப பார்த்தாலும் இதை சேட்டை பண்ணிட்டு இருப்பா போல இருக்குன்னு சொல்லிட்டு பூனையை கையில தூக்குறான். ஏ என்னை இறக்கி விடுறா அப்படின்னு சொல்றா ஹீரோயின். இங்க பாரு ஒழுங்கு மரியாதை மனுஷியா மாறிடு அப்படின்னு ஹீரோ சொல்லும் போது, மாற மாட்டேனே, எனக்கு இதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் இப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. உடனே ஹீரோ என்ன பண்றான்னா, வேணும்னே அந்த எல்லோ கலர் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை ஹீரோயின் முன்னாடி ஆட்டிட்டே இருக்கான். பூனையோட பழக்கமே அதானே, ஏதாவது ஆட்டினா அதை தொட தானே செய்யும். மறுபடியும் ஹீரோயின் தொட்டதுனால பொண்ணாவே மாறிடுறா. இப்ப ஹீரோயின் டென்ஷன் ஆகி ஏன் இப்படி பண்ற அப்படின்னு திட்டிட்டு இருக்கா. உடனே ஹீரோ இப்படித்தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இறக காமிச்சு ஹீரோ கிட்ட காமிச்சிட்டே இருக்கான். சாரி ஹீரோயின் கிட்ட காமிச்சு விளையாட்டு காமிச்சிட்டு இருக்கா. ஹீரோயினும் அந்த இறக பிடிக்கிறது தாவி தாவி போயிட்டு இருக்கா. இப்படி ஹீரோயின் அந்த இறக பிடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்க ஸ்லிப் ஆகி அப்படியே ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே ஒரு சேர்ல விழுந்துடுறாங்க. ஹீரோயின் இறகையும் ஹீரோ கையில இருந்து புடுங்கிடுறா. அதுக்கப்புறம் தான் ஹீரோக்கு நம்ம ரொம்ப நெருக்கமா இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுது. எந்திரிச்சிட்டு என்ன ஏன் என்ன இப்படி குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்க அப்படின்னு ஹீரோயின் அங்கிருந்து அவ ரூம்க்கு ஓடிடுறா. இப்ப ரூமுக்கு வந்த ஹீரோயின் அந்த டாலர் ஸ்டோன் இருக்கு இல்லையா, அதை அவ அவ கழுத்துல போட்டுக்கிறா. இப்ப அந்த ஸ்டோனையே ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோயினோட கண்ணு ஒரு மாதிரி பூனை கண்ணு மாதிரி மாறிடுது. இதை அவ கண்ணாடியில பார்த்துட்டு ஷாக் ஆயிடுறா ஹீரோயின். அது மட்டும் இல்லாம ஹீரோயினுக்கு இருட்டுல இருக்கிறது கூட நல்லா தெளிவா தெரியுது. இப்ப ஹீரோயின் பயப்படுறா, ஒருவேளை நம்ம நிரந்தரமா பூனையா மாறிடுவோமோ அப்படிங்கிற மாதிரி. இப்ப அப்படியே கட் பண்ணி ரியா எங்கேயோ நடந்து போயிட்டு இருக்கா. ரியா பின்னாடியே ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். ரியாவுக்கும் தெரிஞ்சது நம்ம பின்னாடி எவனோ ஃபாலோ பண்ணிட்டு வரான் அப்படின்னு. அதனால வேகமா ஓடலாம்னு நினைக்கும் போதே அவன் வந்து ரியாவை அட்டாக் பண்ணி அங்கிருந்து தூக்கிட்டு போயிடுறான். நேரா ஒரு லேடி கிட்ட தான் கொண்டு வந்து நிறுத்துறான். அந்த லேடி கத்துறா, எனக்கு அந்த அஞ்சு கலர் ஸ்டோன் வேணும்னு சொன்னல, எங்க எனக்கு அது வேணும் கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்கா. இந்த லேடியோட ஃபேஸ் நமக்கு காமிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம அந்த லேடி கிட்டயும் அந்த ஸ்டோன் ஒண்ணு இருக்கு, அது வந்து ஒரு பர்பிள் கலர் ஸ்டோனு. அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ கிட்ட யூ வரான். இந்த மாதிரி உங்களுக்கு தேடி ஒரு பொண்ணு வந்திருக்கா, உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு தானாமா, அந்த பொண்ணோட ஹஸ்பண்டா ரொம்ப நாளா காணுமா, கண்டுபிடிச்சு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்றான். உடனே ஹீரோ சொல்றான், அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் தானே, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஹோட்டலுக்குள்ள போய் பொண்ணுங்களோட சுத்திட்டு இருப்பான், அவன் அங்கதான் இருப்பான் அப்படின்னு ஹீரோ சொல்றான். சரி வாங்க நம்ம தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா ஹீரோ சொல்றான், சரி ஹீரோயினையும் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றான். இப்போ ஹீரோ you heroine எல்லாருமே அந்த ஹோட்டலுக்கும் போறாங்க. அந்த ஹோட்டலுக்கு வெளியே நின்று நிறைய பொண்ணுங்க வாங்க வாங்க உள்ள வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி எல்லாரும் இழுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஹீரோயின் சொல்றா, ஓ நீ இதுக்காக தான் இங்க வந்தியா, அப்புறம் எதுக்குடா என்ன கூட்டிட்டு வந்த, போ நல்லா என்ஜாய் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹீரோ உள்ள அனுப்பிச்சு விட்டுட்டு இவ அங்கிருந்து ஓடிடுறான். ஹீரோவும் அச்சோ இவ வேற அப்படிங்கிற மாதிரி ஹோட்டலுக்குள்ள வரான். இப்ப அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவ ஒரு பொம்மை கடையில போய் அவளுக்கு பிடிச்சிருக்க பொம்மையெல்லாம் வாங்கிட்டு இருக்கா. அப்படியே மறுபடியும் கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. அங்க இருக்கிற ஒரு பொண்ணை கூப்பிட்டு, இந்த மாதிரி அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் இங்க வந்தாரா, பத்து நாள் அவர் இங்கதான் இருக்காரா, எங்க போனாரு, அவரை காணோம் அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, ஆமா அவர் எங்களுக்கு நல்லா தெரியும், பத்து நாளா அவர் இங்க வரவே இல்லை, டெய்லி ஒரு டைமாவது வந்து எங்களெல்லாம் பார்த்துட்டு போயிடுவாரு, ஆனா இந்த பத்து நாளா ஆளு அட்டகாசமே இல்ல அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதும் ஹீரோக்கு ஷாக்கா இருக்கு. என்ன அப்ப அவன் எங்க போயிருப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. சரி என்ன ஹீரோவும் கிளம்புறான். இப்ப அப்படியே ஹீரோயினை காமிக்கிறாங்க. அவன் அந்த பொம்மை கடைக்குள்ள போனா இல்லையா, அங்க ஒரு பொம்மை அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருது. அவன் எடுக்கலான்னு போகும்போது அந்த பக்கத்துல இருந்து இன்னொரு பொண்ணும் கை வைக்கிறா. அவனே ஹீரோயின் சொல்றா, இந்த பொம்மையை நான் தான் முதல்ல பார்த்தேன், நான் தான் எடுத்தேன், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்றா. இல்ல நான் தான் பார்த்தேன், எனக்கு வேணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. முடியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்லும் போது, இங்க பாரு நான் அந்த நாட்டோட பிரின்சஸ், எனக்கு தான் வேணும் அப்படின்னு அந்த பொம்மையை அந்த பொண்ணு எடுத்துக்கிறா. உடனே ஹீரோயினும் அந்த பொண்ணு கிட்ட சண்டைக்கு போக கரெக்டா அந்த இடத்துக்கு ஹீரோ வந்துடுறான். ஹீரோயினோட கையை பிடிச்சி இழுத்து, எங்க போனாலும் பிரச்சனை பண்ணிட்டே தான் இருப்பியா, உன்னால ஒரு இடத்துல கூட உருப்படியா இருக்க முடியாதா அப்படின்னு ஹீரோ திட்டுறான். உடனே ஹீரோயின் சொல்றா, நான் ஒண்ணுமே போடல, அந்த பொண்ணு தான் திட்டுறா, சண்டை போடுறா அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஆனா அந்த பிரின்சஸ் இருக்கால இளவரசி, அவ வந்து ஹீரோவை பார்த்துட்டு ஒரு மாதிரி வலிஞ்சிட்டே நிக்கிறா. ஹீரோயினுக்கு போட்டியா இளவரசி வந்து நிக்கிறா. கதையில எடுத்தா என்ன ஆகும் அப்படிங்கறத அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.